ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு சிம்பிளான டிசைன். இது வந்து சாரீ வந்து இந்த கலரு, ப்ளவுஸு இந்த கலரு, சரிங்களா? இதில் வந்துட்டு நம்ம ஒரு பிகினர்ஸ் கூட இது ஈஸியாக தைக்கலாம், அந்த மாதிரியான ஒரு டிசைன் தான் இது. இதில் கையில் பார்டர் வெட்டினது போக மீதி இருக்கிற பகுதியை நான் இந்த நெக் டிசைனுக்கு தகுந்த மாதிரி பேட்டர்ன் வெட்டி மீதி இருந்ததை இந்த இடத்துல கொஞ்சம் பத்தலை பாருங்கள், நான் ஜாயின் கூட கொடுத்துருக்கேன். கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு ஒரு சிம்பிளான டிசைன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக கற்றுக்கக்கூடிய ஒரு டிசைன் நான் சொல்லித்தரேன். எல்லோரும் வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. இப்போது இது வந்துட்டு ஒரு 1.5 இன்ச் 1.5 இன்ச்சில் நான் சாரீ கலரில் சில்க் காட்டன் கிளாத்து நேர் பீஸ் இது வெட்டி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு நம்ம ஃபோல்ட் பண்ணி தைப்போம். ஃபோல்ட் பண்ணி ஸ்ட்ரைட் தையலாம் தைக்கலாம். தைச்சிட்டு எடுத்துப்போம், வெளியில் எடுத்துட்டு இதே நம்ம திருப்பி எடுத்து வச்சுக்கலாம். கம்பி விட்டு திருப்பி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் கிராஸ் பீஸும் தேவையான அளவு தைச்சு நேராக தைச்சு அது வந்து கிராஸ் பீஸ் வெட்டியிருக்கேன். இது நேர் பீஸு திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். இது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த நேர் பீஸை மட்டும் நான் இப்போது ஸ்டிச் பண்ணி காமிச்சேன், எப்படி கட் பண்ணி திருப்பி எடுக்கிறது அப்படின்றத. திருப்பி எடுத்தாச்சு, ஓகேங்களா? திருப்பி இது ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் நம்ம. இப்போ நம்ம ப்ளவுஸ்னோட துணியை எடுப்போம். இப்போ இந்த பீஸ் கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா? இது வந்து இந்த நெக் பேட்டர்னை வச்சு தான் நான் கட் பண்ணேன். இதை வச்சு ஒரு பின் பண்ணிக்கலாம். நம்ம கரெக்டான இடத்துல வச்சு நம்ம ஒரு பின் பண்ணிக்குவோம். பின் பண்ணிட்டு தைக்க ஆரம்பிங்க, நகர்ந்துரும் அங்கங்கே. அதனால் இந்த ஓரத்தில் ஒரு பின்னு, அதே மாதிரி இந்த ஓரத்தில் ஒரு பின்னு கரெக்டாக பண்ணிக்கோங்க.
பின் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த ஓரத்துலேயே இதை வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதே கலர் பச்சை கலர் நூலே தான் போடுறேன். ஏன்னா இதுக்கு மேலெல்லாம் நமக்கு தையல் வர்றதுனால பெருசாக தெரியாது. இந்த நூல் வந்து வெளியில் தெரிய போகிறதில்ல. அதனால் நான் பச்சை கலர் நூலே போடுறேன். கரெக்டாக பின் பண்ணிவிட்டு ஒரு தையல் போட்டுருங்க. போட்டாச்சு. நம்ம இதை தைச்சி எடுத்துட்டோம். இந்த கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, இந்த பகுதியை நம்ம இப்படி வச்சு வச்சு தைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எவ்வளவு அப்படிங்கிறதுக்கு ஒன்று வந்து கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு பீஸ்னோட அளவு இவ்வளோ இருக்குது. இதே மாதிரி எல்லா பீஸையும் இதே அளவில் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஒரு பீஸை கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வச்சு மார்க் பண்ணி இருக்கிறத எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு கரெக்டாக வரல அப்படின்னா ஒரு தடவை நீங்கள் அயன் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கோங்க இந்த பீஸை. இப்படி இந்த மாதிரி எடுத்துட்டு எத்தனை பீஸ் வருது அவ்வளவையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இந்த பின்னையெல்லாம் நம்ம வெளியில் ரிமூவ் பண்ணிடுவோம். எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம இதை கட்டணும், நூல் போட்டு கட்டி வைக்கணும். எப்படின்னா நான் ஒன்று உங்களுக்கு சாம்பிளுக்கு கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி இருக்கு இல்லையா, இந்த தையல் பகுதி உள்ளுக்குள்ளே வந்துடுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி இது தைக்கும்போது இது மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த நடுவில் இப்படி பிடிச்சிக்கோங்க. நடுப்பகுதியை இப்படி நல்லா இப்படி வர்ற மாதிரி பிடிச்சி கட்டிடுங்க நூலில்.
இந்த மாதிரி இறுக்கமாக கட்டி முடிச்சு போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு உங்களுக்கு ஒன்று மட்டும் சாம்பிளுக்கு இப்போ காமிச்சேன். மீதியெல்லாம் நான் தைச்சதுக்கப்புறமா இது போல் கட்டிடுவேன். நீங்கள் எல்லா பகுதியையும் இதே மாதிரி கட்டிட்டு அப்புறமா தைக்க ஆரம்பிங்க. அப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கட்டிட்டு தைச்சிங்கன்னா, தைச்சதுக்கப்புறம் கட்டுறது கொஞ்சம் இதாக தான் இருக்கும், கட்டலாம். ஆனால் இப்போ வந்துட்டு இதை நான் சென்டரில் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு சென்டர்லேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம சென்டரில் வச்சு அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த தையல் இருக்கிற பகுதி கீழே போகிற மாதிரி நான் இப்படி வைக்க போகிறேன். சரிங்களா? அப்படியே நெருக்கமாகவே கொடுக்குறேன். எத்தனை பீஸ் இருக்குது? 4 பீஸ் இருக்குது. இதே மாதிரி வரிசையில் வச்சுட்டு வாங்க. நெருக்கமாக வைங்க. இப்படி பிடிச்சி பிடிச்சி தைக்கும்போது இந்த கேப் வந்து நமக்கு வந்துடும். இந்த பீஸ் தேவைப்பட்டால் நம்ம எக்ஸ்ட்ரா மறுபடி கூட பண்ணிக்கலாம். நான் ஒரு லென்த் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சேன். இப்போ பத்தாதுன்னா நம்ம மறுபடி பண்ணிப்போம். இது பத்தாது, நம்ம இன்னும் கொஞ்சம் இதே மாதிரி இது பண்ணிப்போம். இங்கே வச்சுட்டு வந்துட்டோங்களா? இப்போ இந்த பக்கம் இவ்வளோ நெருக்கமாக வேணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. இவ்வளோ நெருக்கமாக இருந்ததுனா தான் நம்ம இதை நடுவில் நடுவில் கட்டும்போது கரெக்டான லெவலில் கேப் கிடைக்கும். அதனால தான் நான் கரெக்டாக நெருக்கமாகவே வச்சுட்டு வரேன். இது வந்து இது சாரியோட கலர். இது நமக்கு சில்க் காட்டன் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இன்னொரு 3 பீஸ் நமக்கு தேவைப்படுது. நான் நேர் பீஸ் எடுத்து கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நாம் இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய கலர்ஸு சில்க் காட்டன் கிளாத்தில் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா தேவைப்படுற துணிகளுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் கலர்ஸ் நமக்கு தேவைப்படும் எப்போவுமே. இதை நான் வந்துட்டு மறுபடியும் பழையபடி உங்களுக்கு ஒரு தையல் போடுறேன்.
போட்டுட்டு நம்ம இதை திருப்பி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கம்பி ஏதாவது சைக்கிள் கடை இருந்துச்சுன்னா பக்கத்தில் சொல்லி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. மற்ற எல்லாத்த விட இந்த கம்பி வந்துட்டு நல்லாவே உங்களுக்கு யூஸ் ஆகும் இந்த திருப்புறத்துக்கு. இந்த கம்பி சைஸ் அளவுக்கே நம்ம திருப்பலாம். இதையும் நம்ம தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துக்குவோம். 4 பீஸை கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இப்போ பாருங்கள், மறுபடியும் அதே மாதிரி நம்ம வைப்போம். இல்லைங்களா, இந்த இடத்துல மறுபடியும் இருக்கிறத வைக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைமே எவ்வளோ லென்த்து தேவைப்படுன்ட்டு பார்த்துட்டு ஒரே தடவையாக தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு தையல் ஆல்ரெடி போட்டுட்டோம். கழுத்து பகுதிக்கிட்ட தையல் போயிருச்சு, அதனால் நான் பிரிக்கிறேன். இப்போ இது இப்படி இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம கீழேயும் ஒரு தையல் நேராக வச்சு போட்டுட்டு வந்துடலாம். இங்கே கரெக்டாக இருக்கிற பொசிஷனில் அதை அதை அப்படியே வச்சு ஒரு தையல் கீழேயும் போட்டுருங்க. கரெக்டாக அப்படி அப்படியே நேர் நேராக வைங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம தையலுக்கு போக மீதி இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் தைச்சி வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா பீசஸ் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் கொஞ்சமாக துணியை விட்டுட்டு கட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற துணி மேலே பற்றக்கூடாது, படாத அளவுக்கு கட் பண்ணி எடுங்க. கொஞ்சம் துணி வெளியில் இருக்கட்டும். ஏன்னா ரொம்ப எஜ்ஜில் கட் பண்ணோன்னா நம்ம கொஞ்ச நாள் துவைக்க துவைக்க அது அந்த இடத்துல பிரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் துணியை விட்டுட்டு கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது மேலே நம்ம லைனிங் துணியை வச்சு ஜாயின் பண்ணலாம். இது இதனோட லைனிங் துணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக இந்த சென்டர் வர இடத்துல இந்த சென்டரை வச்சு எப்பவும் லைனிங் துணியை மேலே கொடுத்து திருப்பி அடிப்போம் இல்லைங்களா, அதே சேம் மெத்தடில் இப்போ இந்த லைனிங் துணியை கொடுத்து நம்ம திருப்பி அடிப்போம். இதுவும் நான் பச்சை கலர் நூலே போடுறேன். மேலே பச்சை கலரில் நம்ம ஃபினிஷிங் வந்து இந்த க்ரீன் கலர் நூல் தான் துணி தான் கொடுத்து தைக்க போகிறோம். அதனால் பச்சை கலர் நூலே இருக்கட்டும்ன்ட்டு போட்டுட்ருக்கேன். இது வெளியில் தெரிய போகிறதில்ல, அதனால் கரெக்டாக எப்பவும் போல் கரெக்டான அந்த நெக்கு இல்லை வச்சு தைங்க. கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டே வாங்க. சும்மா நீங்கள் பாட்டுக்கு அப்படியே தைக்க வேண்டாம். இப்போ இதை நமக்கு தைச்சிட்டோம். இந்த பக்கமும் நம்ம செக் பண்ணிக்குவோம். இந்த துணியில் எந்த அளவுக்கு வந்திருக்கு எல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துடணும் இங்கே. ஓகேங்களா? இங்கே பாருங்கள் இந்த இடத்துல. அப்போ தான் கார்னர் திருப்பும்போது கரெக்டாக வரும். அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதையெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம்.
இப்போ வந்து நம்ம இந்த கார்னரை கரெக்டாக கட் பண்ணிக்குவோம். வழக்கமாக நம்ம ப்ளவுஸ் துணியை கொடுத்து லைனிங் துணியை மேலே வச்சு திருப்பி அடிப்போம் இல்லைங்களா, சேம் அதே மெத்தடு தான். ஆனால் நம்ம இந்த டிசைனை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இதை கொடுக்குறோம். இப்போ நம்ம இதை திருப்பி எடுப்போம். திருப்பி உள்பக்கமாக திருப்பி லைனிங் துணியை உள்ளே திருப்பிடுங்க. திருப்பிட்டு மேலே படிமான தையல் போட்டுட்டு வாங்க. இந்த இடத்துல போட்டுட்டு வாங்க. போட்டுட்டு இப்படியே நல்லா கரெக்டாக லைனிங் துணியெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டே வாங்க. கரெக்டாக இழுத்து பிடிச்சி தேய்ங்க. இந்த கார்னர் வர இடத்துல நிறுத்தி திருப்புங்க. இந்த கார்னர் வர இடத்துலையும் நிறுத்தி திருப்புங்க. திருப்பி திருப்பிக்கோங்க. ப்ளவுஸ் துணி வந்து ரொம்ப சுருக்கு சுருக்காக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு வாட்டி அயன் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் சுருக்காக தான் இருக்குது. அயன் பண்ணிவிட்டு கட்டிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சுருக்கெல்லாம் வர்ற சில டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கும். அயன் பண்ணாமல் கட்டிங் போட்டோன்னா சுருக்கு சுருக்காக தொந்தரவு பண்ணும். இப்போ நம்ம இதைய அடித்தாச்சு. இப்போ நான் ஷோல்டருக்கும் சேர்த்து தான் எப்போவுமே பைப்பிங் வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால ஷோல்டரை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். ரைட் சைடு ஷோல்டரை ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்பவும் போல் பிசிறு இல்லாமல் தைப்போம் நம்ம ஷோல்டரை, அந்த மாதிரி பிசிறு இல்லாமல் தைச்சிக்கலாம். இதுக்கும் இதே கலர் நூல் தான் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்படி வச்சு மேலே இந்த துணியை, ப்ளவுஸ் துணியை வைக்கணும். இதை வைங்க. வச்சுட்டு இதுவும் பேக்கில் எப்படி கழுத்து இருக்கோ அதே மாடல் கழுத்து தான் ஃப்ரண்ட்லேயும் கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறோம். பார்த்துக்கோங்க. வச்சு தைச்சு திருப்பிக்குவோம் நம்ம.
இந்த துணியை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு தையலில் படாமல் இருக்கும். கிட்ட வரும்போது மட்டும் நகர்த்திக்கோங்க, ஷோல்டர் தைக்கும்போது மட்டும் வச்சு. இப்போ நம்ம இதை தைச்சிட்டோம். இந்த கார்னரை கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இந்த கார்னரையும் லைட்டாக கட் பண்ணிடுங்க. இது மாதிரி. அப்போ தான் அந்த மூளை திருப்புறத்துக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம ஷோல்டரை திருப்பி தைப்போம் மேலே. எப்போ டிசைன் பண்ணிங்கனாலும் இந்த ஒரு சைடு ஷோல்டரையும் சேர்த்து தைச்சிட்டு அதோடு சேர்த்து அந்த டிசைனை ஃப்ரண்ட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு ப்ளவுஸு பார்க்குறதுக்கு தைக்கும்போது நல்லாயிருக்கும், போடும்போதும் அது கரெக்டான இதில் வந்து சேரும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம ஒரு கிளாத்து கொடுத்து தையல் போட போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த ஷோல்டர் வந்து பிசுறு இல்லாமல் உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? இப்போ இதுக்கு நான் கிராஸ் பீஸ் வந்து இந்த க்ரீன் கலரில் எடுத்து தேவையான அளவு கட் பண்ணி தைச்சி வச்சுருக்கேன், தைச்சி திருப்பி வச்சுருக்கேன். இதை வச்சு நாம் இதை இந்த பிசுறுகளையெல்லாம் மறைக்கிற மாதிரி தைக்க போகிறோம். நீங்கள் இதுக்கு இந்த சாரி கலர் போடலாம், அப்படி இல்லைன்னா இந்த ஜரிகை கலர் போடலாம். இது நம்ம அவங்கவுங்களோட சாய்ஸ் தான். நான் சாரி கலர் போடுறேன். இந்த ரெண்டு கலரில் எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். காப்பர் கலரில் ஜரிகை இருக்குது இந்த சாரியில், நீங்கள் காப்பர் கலர் போடுறதுனாலும் போடலாம். இதை வச்சு இந்த ஓரத்தில் அப்படியே ஒரு தையல், இந்த நம்ம உள்ளே தைச்சிருக்கிற பச்சை கலர் நூல் இப்போ நமக்கு தெரியாது பாருங்கள். அதை மாதிரியே நீங்கள் தைச்சிட்டு வாங்க. இந்த ப்ளவுஸோட கலர் வெளியில் தெரியக்கூடாது. இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் இப்படி இப்படி கொண்டு வாங்க. இப்படி கொண்டு வந்துட்டு இந்த கார்னர் இருக்குது இல்லைங்களா, இந்த கார்னரில் வந்து லேசாக ஒரு மடக்கு மடக்கி இப்படி பாருங்க, இப்படி இருக்கிறத இப்படி மடக்கி இப்படி கொடுங்க. இப்படி இந்த மாதிரி மடக்கி இப்படி கொடுத்தீங்கன்னா இந்த இடம் அழகாக வரும் உங்களுக்கு. அப்படியே வளைச்சிங்கன்னா வராது. அதனால் இந்த மாதிரி திருப்பி விட்டு அதுக்கப்புறமா இப்படி திருப்பிக்கோங்க.
இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம இந்த பிசுறுகளெல்லாம் நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி வச்சு இந்த பீஸை வச்சு கொண்டுட்டு வாங்க. ஒரே அளவில் க்ளோஸ் ஆகணும். நமக்கு இந்த இடத்துல தான் நம்ம மறுபடியும் திருப்ப போகிறோம். அதனால் கரெக்டாக க்ளோஸ் ஆகிடணும். மேலேயும் கலண்டு வர மாதிரி இருக்கக்கூடாது, கீழேயும் வெளியில் தெரியக்கூடாது. அந்த மாதிரி கொண்டு வந்துருங்க. இந்த நடுவில் இந்த இடம் வந்திருக்கப்போ மறுபடியும் இதை திருப்பிக்கோங்க. இந்த இடத்துல துணியை இந்த இடத்துல எனக்கு கரெக்டாக ஜாயிண்ட் வந்துருச்சு. இப்படி வச்சு திருப்பி எடுங்க. இந்த மூளை திருப்புறது தான் இந்த டிசைனை வந்து கரெக்டாக கொண்டு வரும். நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பிகினர்ஸ் வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா அந்த இடம் ஈஸியாக வந்துடும். சரிங்களா? அப்படியே கொண்டு வரலாம். நம்ம இந்த பிசுரையெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த கார்னரையும் நம்ம ஒரு மடக்கு மடக்கி விட்டு இந்த துணியை வந்து மடக்குறீங்க தைக்கிறீங்க ரைட்டு, ரொம்ப இழுத்து பிடிக்கக்கூடாது. அப்படியே கரெக்டான லெவலில் விட்டு பிடிச்சிட்டு வாங்க. ரொம்ப இழுத்து பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்காது, சுருக்கு சுருக்காக வந்துடும். அதனால் இழுத்து பிடிக்காமல் கொண்டு வாங்க. இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் வளைவாக இப்படியே கொண்டு வந்துடுங்க. இப்போ இந்த பக்கம் சைடு வரும்போது நமக்கு சேர்ந்தா மாதிரி ஷோல்டருக்கு ஃப்ரண்ட்லேயும் ரைட் சைடு ஃப்ரண்ட் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் நம்ம இந்த பைப்பிங்கை கொண்டு வந்துடுவோம். இது பார்க்கும்போது இந்த இடத்துல நமக்கு கட்டு இல்லாமல் ஒரே நேராக நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் இதை ஃபஸ்ட்டு டிசைன் ப்ளவுஸ் தைச்சா ரைட் சைடை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கும் சேர்ந்தா மாதிரியான வேலைகள் ஃப்ரண்ட்டில் என்ன பேக்கில் என்ன பண்ணுறோமோ அதை ஃப்ரண்ட்லேயும் பண்ணி முடிங்க. அப்படி பண்ணி முடிக்கும்போது ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். இந்த இடத்துலையும் நம்ம ஒரு கட் கொடுத்து திருப்புறோம். ஏன்னா இது பேக்கில் என்ன மாதிரி நெக் இருக்குதோ அதே மாதிரி நெக்கு தான் ஃப்ரண்ட்லேயும். அதனால் இப்போது ஃபினிஷ் பண்ணியாச்சு. நம்ம இந்த ஓரத்தில் இன்னொரு தையல் போட்டுட்டு வரலாம். அப்படியே ஓரமாக கொண்டு வாங்க தையலை. பாருங்க, அப்படியே ஓரத்துலேயே தையல் வரணும்.
பார்த்துக்கோங்க. நமக்கு இப்போ இந்த பிசுறுகள் எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. எங்கேயுமே நம்ம தைச்சதுக்கான பிசுறு தெரியாது. நம்ம க்ரீன் கலர் நூல் தான் போட்டு தைச்சோம் ஃபுல்லாக பூரா அப்படிங்கிறதும் வெளியில் தெரியாது. அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம். கார்னர் திருப்பும்போது மட்டும் கவனமாக திருப்புங்க. அப்போ தான் அந்த கார்னர் வந்து கரெக்டாக ஃபினிஷிங் வரும் உங்களுக்கு. இப்போது இதுக்கான வேலைகள் எல்லாத்தையும் நம்ம தைக்கிற வேலைகளை முடிச்சிட்டோம். இப்போ இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா இந்த டிசைனு. இதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு மணி வைக்கிறோம். கோல்டு கலரில் இந்த மணி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மணி வாங்கிக்கோங்க. இது நம்ம எல்லா நூல் கண்டு விற்கிற எல்லா கடைகள்லையுமே இது கிடைக்கும் உங்களுக்கு. வாங்கிட்டு இதை வந்து நம்ம ஒவ்வொன்றா கட்டி கட்டி அப்படியே தைக்கணும். அந்த மாதிரி அதே கலர் நூல் எடுங்க. இந்த நம்ம என்ன கலரில் இந்த பீசஸ் தைச்சிருக்கிறோமோ இந்த கலர் நூல் எடுத்து இதை நம்ம கட்டணும். ஊசி நூல் கோர்த்து வச்சுருக்கேன் நான். இப்போ இதை நான் ஒன்றை கட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த லாஸ்ட்டில் இருக்கிறத ஏற்கனவே இது கட்டிட்டு தைச்சிருக்கேன். இது தைச்சதுக்கப்புறம் எப்படி கட்டுறது அப்படிங்கிறத இதில் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதே கலர் நூல் எடுங்க, வேறு கலர் நூல் போட வேண்டாம். இப்படி பூ கட்டுற மாதிரியே நல்லா முடிச்சு அந்த இடத்துல நடுவில் நல்லா வரணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி நல்லா இறுக்கிக்கோங்க. நல்லா இறுக்கிக்கோங்க. இது நூல் வந்துருச்சு. நல்லா இறுக்கி முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பாசியை எடுத்து இது மேலே வைக்கணும். இது ஃபுல்லாக ஃபினிஷிங் பாசியெல்லாம் வச்சு முடிச்சு வந்ததுக்கப்புறமும் நான் உங்களுக்கு தனியாக ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு காமிப்பேன், பாருங்கள் எல்லோரும். இப்போ நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒன்று நான் வச்சு காமிக்கிறேன். இந்த பாசியெல்லாம் வைக்கிறதுக்கு நாங்கள் ஹெம்மிங் பண்ணுறவங்க கிட்ட கொடுத்து தான் நான் பாசியெல்லாம் வைப்போம். அதனால் இப்போ வந்துட்டு நம்ம இந்த இடத்துல ஒரு குத்து குத்தி எடுத்து இதில் இந்த பாசியை கோர்த்துக்கோங்க.
பாசி மேலே வரணும். அந்த நம்ம முடிச்சு போட்டது தெரியாத அளவுக்கு இந்த பாசியை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சு ஒரு முடிச்சு போட்டு கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஒரு மழுக்கு போட்டு கட் பண்ணுங்க. இப்போ இதுக்கான வேலை முடிஞ்சுது. இதே மாதிரி நம்ம இதில் இருக்கிற எல்லா பீசஸையும் வரிசையில் இதே மாதிரி நம்ம கட்டி கட்டி இந்த பாசியை வச்சு கொண்டுட்டு வரும்போது இந்த ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங் வேலை முடிஞ்சிடும். இந்த டிசைன் எல்லா பிகினர்ஸும் தைக்கிறதுக்கான ஈஸியான டிசைன் இது. நான் முடித்த உடனே உங்களுக்கு இது ப்ளவுஸு இந்த பாசியெல்லாம் வச்சு வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குங்கிற ஃபோட்டோவையும் நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த டிசைன் எல்லா பிகினர்ஸும் தைச்சு பழகுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களால் முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.